அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. நிறைய பேருக்கு பொதுவாக ஒரு டவுட் இருக்கும். முஸ்லிம்ஸில் நிறைய பிரிவுகள்லாம் இருக்குது. லைக் லப்பே முஸ்லிம்ஸ், ஷியா முஸ்லிம்ஸ், சன்னி முஸ்லிம்ஸ், இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பிரிவுகள் இருக்கே, இதெல்லாம் வந்து எதனால் இந்த பிரிவுகள் இருக்குது அப்படிங்கிற டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். என்கிட்ட கமெண்ட்ல ஒருத்தர் அதை பற்றி விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. இஸ்லாத்துல சில பிரிவுகள் இருக்கு. குறிப்பா ராவுத்தர், மரைக்காயர், பட்டாணிங்கிற மாதிரியான பல்வேறு பிரிவுகள் இருக்கு. ஆனா இது எதுவுமே ஜாதியை குறிக்கிற பிரிவு கிடையாது. அவங்க செய்கிற தொழில் முறையை குறிக்கக்கூடிய பிரிவு தான் இந்த பிரிவு எல்லாமே. ராவுத்தர்னு சொல்லக்கூடிய இஸ்லாமியர்கள் மன்னர் காலத்துல அரபு நாட்டில இருந்து குதிரைகளை இறக்குமதி செஞ்சு அதற்கு பயிற்சி கொடுத்து விற்பனை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்படி செய்யக்கூடியவர்கள் மாவுத்தர் என்று அழைக்கப்பட்டார்கள். அதுவே காலப்போக்கில் மருவி ராவுத்தர்னு ஆனது. அதே போல மரைக்களத்தில் ஏறி, அதாவது மரப்படகில் ஏறி வாணிபம் செய்தவர்கள் அல்லது மீன்பிடி தொழில் செய்தவர்கள் மரைக்காயர்னு அழைக்கப்பட்டாங்க. அதனாலதான் இந்த மரைக்காயர்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் கடற்கரை சார்ந்த பகுதிகளிலேயே வாழ்வாங்க பெரும்பாலும். தென் பட்டாணி. பட்டாணின்றது வந்து ஒரு 70 ஆண்டுகளுக்கு முன்னாடி வட மாநிலத்துல பட்டான் அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்திருக்கு. அங்க ஒரு வகுப்பு கலவரம் ஏற்பட்டு, ஒரு பிரிவு கலவரம் ஏற்பட்டு அங்கிருந்து அவங்க எல்லாம் புலம்பெயர்ந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. இவங்க தான் காலப்போக்கில் பட்டாணி என்று அழைக்கப்பட்டார்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வெளியூர் போறோம் அப்படின்னா நம்மள மதராசின்னு சொல்லுவாங்க. இப்போ குஜராத்தி வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா குஜராத்தின்னு சொல்லுவோம். ஒரு பஞ்சாபியை பார்க்குறோம்னா பஞ்சாபிக்காரரு அப்படின்னு சொல்லுவோம். அதே போலதான் பட்டான் அப்படிங்கிற ஊர்ல இருந்து வந்தவங்க பட்டாணி என்று அழைக்கப்பட்டார்கள். அவங்களே காலப்போக்கில் பெரும்பாலும் தமிழ் பேசக்கூடியவர்களா மாறி இன்னைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பந்தம் பண்ணிக்கவும் செய்யறாங்க. ஆனா எந்த பள்ளிவாசல்லையும் உருது பேசுறவங்க வரக்கூடாது, ராவுத்தர் வரக்கூடாது, மரைக்காயர் வரக்கூடாது அப்படின்னு எந்த பள்ளிவாசல்லையும் சொல்ல மாட்டாங்க. இந்த ஷியா முஸ்லிம்ஸ், சன்னி முஸ்லிம்ஸ்ன்னு சொல்றவங்க கூட கொள்கை ரீதியான பிரிவு தானே தவிர்த்து ஜாதி ரீதியான பிரிவு இல்லை. குர்ஆனையும் நபிகள் நாயகத்தின் போதனைகளையும் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது சன்னி முஸ்லிம்ஸோட கொள்கை. ஷியா முஸ்லிம்ஸ் பொறுத்த வரைக்கும் முன்னோர்களையும் பின்பற்றலாம், இறந்தவர்களையும் பின்பற்றலாம் அப்படிங்கிற தவறான கொள்கையை ஃபாலோ பண்றதுனால இந்த ரெண்டு பிரிவுகளுக்கும் இடையில் கொள்கை ரீதியான பிரச்சனை இருக்கு. அதை மேற்கத்திய ஊடகங்கள் இஸ்லாத்துக்குள்ள ஏதோ பெரிய ஜாதி சண்டை இருக்கிற மாதிரி காட்டி இஸ்லாத்திற்கு களங்கம் உண்டாக்குவதன் மூலம் இஸ்லாத்தின் வளர்ச்சியை தடுக்க பார்க்கறாங்க. அவ்வளவுதான். ஷியா முஸ்லிம்கள் ஈரான் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறதுனால பெரும்பாலும் அவங்க ரஷ்ய சார்புடையவர்களாக இருக்கிறாங்க. சன்னி முஸ்லிம்கள் மேற்கத்திய நாடுகளின் சார்பு நிலைப்பாட்டில் இருப்பாங்க. அரபு நாடுகள்ல கிடைக்கிற கச்சா எண்ணெயை யாருக்கு கொடுக்கறது அப்படிங்கிற போட்டி தான் பெரும்பாலும் ஷியா முஸ்லிம்ஸ்க்கும் சன்னி முஸ்லிம்ஸ்க்கும் நடக்கிறது. அதுவும் எண்ணெய் வளங்கள் அந்த நாடுகளுக்கு வந்த பிறகுதான் அந்த சண்டையும் கூட. சாதாரணமா ஒரு குடும்பத்துல சொத்து பிரச்சனை காரணமா அண்ணன் தம்பி ஒருத்தரை ஒருத்தரை வந்து தாக்குதல் பண்ணி சண்டை போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டு குத்து கொலைன்னு இருப்பாங்க. அதையெல்லாம் மதத்தோட நம்ம தொடர்பு படுத்த மாட்டோம். அதே மாதிரி தான் இதையும் நம்ம மதத்தோட தொடர்பு படுத்தக்கூடாது.
தமிழ்நாட்டில் கூட இந்த மாதிரியான கொள்கை ரீதியான சண்டைகள் பல ஜமாத்துக்குள்ள நடந்திருக்கு. சுன்னத் ஜமாத்தும் தௌஹீத் ஜமாத்தும் இந்த மாதிரி சண்டைகளை அடிக்கடி போட்டுப்பாங்க. வரதட்சணை வாங்கக்கூடாது, எளிய முறையில் திருமணம் செய்யணும், தர்கா வழிபாடு கூடாது அப்படின்னு பிரச்சாரம் செஞ்சு அதை ஃபாலோ பண்றவங்க தௌஹீத் ஜமாத்தினர். அதெல்லாம் முடியாது, நாங்கள் அப்படிதான் செய்வோம் அப்படின்னு பல சுன்னத் ஜமாத்துகள் பல ஊர்களில் பிரச்சனை பண்ணி தௌஹீத் ஜமாத்துக்காரர்களை ஜமாத்திலிருந்தே நீக்கம்லாம் கூட செஞ்சிருக்காங்க. இறந்து போனால் கபஸ்தான்ல இடம் தர மாட்டோன்ற அளவுக்கு கூட மிரட்டியிருக்காங்க. ஆனால் அவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் எந்த பள்ளிவாசலும் நீங்கள் இங்கே வரக்கூடாது, அவங்க இங்கே வரக்கூடாது அப்படின்னு தடை விதிச்சது கிடையாது. ஸோ கொள்கை ரீதியான பிரச்சனைகள் மனிதர்களுக்குள்ள இருக்கிறத நாம் மதத்தின் அடிப்படையில் கொண்டு போய் அதோட ஒப்பிடுறது மிகவும் தவறான விஷயம். ஸோ இஸ்லாத்தில் இருக்கிறது கொள்கை ரீதியான பிரிவுகளை தவிர்த்து ஜாதி ரீதியான பிரிவுகளோ ஏற்றத்தாழ்வுகளோ கிடையாது. தொடர்ந்து இணைந்திருங்கள் தீனுல் ஆஹிராவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.